ஜோதிட சிவானந்தா திரு சிவகாளீஸ்வரன் அவர்கள் கருமத்தம்பட்டி செல்வம் கொழிக்க செய்யும் தாந்திரிகங்கள் அப்படிங்கிற தலைப்புல பேசுறாரு.
தாந்திரிகத்துல மிகப்பெரிய முயற்சி எடுத்துட்டு இருக்காரு நம்மளுடைய சிவகாளீஸ்வரமூர்த்திங்க. சிவதாசனையா அவர்களுடைய பூரண ஆசீர்வாதம் பெற்றவருங்க. அதே மாதிரி நம்ம திருச்செங்கோடு, பள்ளிப்பாளையம் இதெல்லாம் நல்லா தெரிஞ்ச முதல்ல சிபிசிஐடியா இருந்து நம்ம நம்மை விட்டு இப்போ மறைந்த ஆனந்தண்ணா, இவங்க ரெண்டு பேருடைய பூரண அருள் பெற்றவர் நம்ம சிவகாளீஸ்வரமூர்த்திங்க. அவ ஆனந்தண்ண பல ரகசியத்தை கொட்டி கொட்டி இவர் சொல்லி கொடுத்திருக்காருங்க. அதே மாதிரி சிவதாசனையாவும் நிறைய ரகசியங்களை தனிப்பட்ட முறையிலையும் சரி வகுப்புலையும் சரி இவர்கிட்ட சொல்லி கொடுத்திருக்காரு. கோயம்புத்தூர்ல ஸ்பெஷல் வகுப்பு எடுத்தவருங்க ஐயா சிவகாளீஸ்வரமூர்த்திக்காகவே சிவதாசனையா. அதனாலேயே இவருக்கு ரெண்டு குருமாருடைய பேரை சேர்த்து சிவானந்தா, ஜோதிட சிவானந்தா அப்படின்னு நம்ம நாமக்கல் ஜோதிட நலவாரி சங்கத்து மூலமா கொடுக்குறாங்க. ரொம்ப அழகா நிறைய குறிப்பு கொடுப்பாருங்க. தயவு செஞ்சு இதில் நோட் பண்ணிக்கோங்க.
சிவகாளீஸ்வரன் அவர்களுக்கு ஜோதிட சிவானந்தா என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
செல்வம் கொளிக்கக்கூடிய ஒரு பரிகார சூத்திரங்களை பத்தி நான் பேச போறேன். இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு புதுமையான ஒரு விஷயமா தான் நான் கொடுக்க போறேன். இதுக்கு இந்த தகவல்களை நான் வந்து எங்கிருந்து சேகரிச்சேன் அப்படின்னா, இது வந்து ஒரு மேற்கத்திய பரிகார முறையிலிருந்து தான் நான் இந்த சூத்திரத்தை நான் எடுத்திருக்கேன். இதுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சீட்டு விளையாடுவோம் இல்லையா, அந்த சீட்டு விளையாடக்கூடிய சீட்டு கட்டுல இருந்து தான் இந்த பரிகார முறையை நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த சீட்டு கட்டை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, சீட்டு கட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று அப்படிங்கிற மாதிரி நாலு தத்துவங்களுமே அங்க உள்ள இருக்கு. இந்த நாலு தத்துவங்கள் எங்க வருதோ அங்க ஆகாய தத்துவம் கண்டிப்பா வந்துரும் அப்படிங்கிறதா நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில இந்த அதாவது சீட்டுக்கட்டுல நான்கு வகையான குறியீடுகள் இருக்கு. ஒண்ணு வந்து டைமண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் கிளப்பு, அதுக்கப்புறம் வந்து ஹார்டின், அதுக்கப்புறம் வந்து ஸ்பேடு அப்படிங்கிற நான்கு வகையான குறியீடுகள் வந்து அதுல கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் அப்படிங்கிறது வந்து அதாவது டைமண்ட்னா ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பொருள் பொருள் இருக்கு. விலை மதிக்க முடியாத பொருள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அடிப்படையில இந்த டைமண்ட் அப்படிங்கிறது ஒரு செல்வம் செழிக்கக்கூடிய ஒரு பொருளாக நான் இங்க சொல்லி அதுக்கு சில நம்பர்களை வந்து எப்படி நம்ம சொல்ல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் இங்க வந்து குறிப்பிடுறேன். இந்த டைமண்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா லாபத்தையும் குறிக்கும், நம்ம செல்வ வளத்தையும் வந்து குறிக்கும். இப்போ ஒரு கட்டில வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு கார்டு இருக்கும், ரெண்டு ஜோக்கரோட சேர்த்து ஐம்பத்தி நாலு கார்டு இருக்கு. இந்த ஐம்பத்தி நாலு கார்டுகளையும் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் நம்ம இருக்கிறது தெரியும். இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் இருக்கு. அப்போ இது வந்து கார்டோமன்சி அப்படின்னு சொல்லி ஒரு மேற்கத்திய ஜோதிட முறையில ஒரு மெத்தட் இருக்கு. அதை பத்தி நான் விவரிக்க விரும்பல. நான் எப்படி என்னுடைய தாந்திரியத்துக்காக இந்த நம்பர்களை நான் பயன்படுத்துறேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து பதிவு பதிவு பண்றேன். இந்த டைமண்ட் வந்து பாத்தீங்கன்னா லாபத்தை குறிக்குது. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பண செல்வ வளமைக்கும் வந்து நம்ம டைமண்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து ஹார்ட், ஒரு மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஹார்ட்டினை வந்து அதை நம்ம பயன்படுத்தலாம். ஸ்பேடு வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதுக்கப்புறமா வந்து கிளாவர் இருக்கு, கிளப் கிளப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம், நம்ம அதாவது தொழில் பண்றோம், அதுல வந்து நல்ல ஒரு உயரிய நிலை அடையணும், அதுல நல்ல ஒரு வியாபாரம் நல்லா ஆகணும், கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கணும், சுமூகமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர் நம்ம இந்த கார்டை வச்சு அந்த கார்டில் இருக்கிற நம்பர்களை வச்சு சில வகையான முறைகளை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதுல வந்து மொத்தம் ஒரு அதாவது ஒரு டைமண்ட் அப்படின்னா பதிமூணு கார்டு இருக்கும். அதுல எப்படி நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இருபத்தி நாலு அப்படிங்கறத நம்ம நம்பர் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கலாங்களே. அந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறத டைமண்ட் டூ எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து டைமண்ட் ஃபோர், அந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறத டைமண்ட் டூ கார்டை வச்சுட்டு ஃபோர் கார்டை வந்து பக்கத்துல வச்சிட்டீங்க அப்படின்னா இருபத்தி நாலு அப்படிங்கிறது வந்துடும். அந்த அந்த மாதிரி தான் நீங்க ஒவ்வொரு நம்பருக்குமே நீங்க பயன்படுத்தணும். நான் சில விஷயங்கள் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கலாம். அந்த நம்பர்லாம் எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கறத நீங்க நோட் பண்ணிக்கலாம். நான் என்னுடைய நம்பர் தர்றேன், நீங்க ஏதாச்சும் டவுட் இருந்தா கூட நீங்க வந்து அதை கேட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுல வந்து டைமண்ட், அதாவது நம்ம பணம் லாபத்துக்காக வந்து நம்ம என்னென்ன நம்பர்கள்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா பதினஞ்சு, நோட் பண்றவங்க நோட் பண்ணிக்கலாம், இருபத்தி நாலு, முப்பத்தி மூணு, அப்புறம் நாற்பத்தி ரெண்டு, அறுபது, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி எட்டு, தொண்ணூத்தி ஆறு, எழுபத்தி ரெண்டு. இந்த நம்பர்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ அதாவது லாபம் வர்றதுக்காகவும் பணம் பணம் வருமானம் வர்றதுக்காகவும் நீங்க இந்த இதை பயன்படுத்தலாம். இதுக்கப்புறம் மனம் சார்ந்த ஒரு ப்ராப்ளத்தை வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னா, மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த நம்பரை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். அது வந்து ஐம்பத்தி ஆறு, முப்பது, எழுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, தொண்ணூத்தி மூணு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள், ஒருத்தர் நீண்ட நாளா வந்து நோயா இருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு நம்பரை பயன்படுத்தினாவே நல்லா சீக்கிரமா ரெக்கவர் ஆயிடுவாங்க. அதுக்குண்டான கார்டு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி எட்டு, அப்புறம் தொண்ணூத்தி ஏழு. இந்த மூணு நம்பரை பயன்படுத்தினாவே உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா சிறப்பா இருக்கும். இதுக்கப்புறமா வியாபாரம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கிளப் கார்டில் நீங்க பயன்படுத்தலாம். அந்த கிளப் கார்டு வந்து பாத்தீங்கன்னா அதுல பயன்படுத்த வேண்டிய நம்பர் வந்து பத்தொன்பது, அப்புறமா முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி அஞ்சு, இன்னொன்று வந்து ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா சிகரெட் வந்து ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட்டுங்கிறது நல்லா ஃபேமஸான சிகரெட்டு. அது அந்த மூன்று எண் தான் வந்து பிராண்டா சொல்லப்படுது. அந்த மூணு அஞ்சு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரத்தை வந்து கொடுக்கக்கூடிய எண்ணா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா ஐந்து அப்படிங்கிறது வந்து புதனுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கிற எண்ணா இருக்கிறங்காட்டியும் அது வந்து மூணு மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு ஆற்றலா இருக்கிறங்காட்டிக்கு அந்த மூணு அஞ்சு நம்ம பயன்படுத்துறோம். அது வந்து நல்ல ஒரு சிறப்பான எண்ணா இருக்கு. இதுக்கப்புறமா நவரத்னங்களை வந்து நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, அதாவது ஜேடு, நம்ம ஒரு வியாபாரம் பண்றோம் அப்படின்னா அந்த ஜேடுன்னு ஒரு கல் இருக்கு, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஜேடு கல்லை வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் பண்றவங்க இந்த கல்லாப்பெட்டியில வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அதுல வந்து தினசரி வந்து ஒரு பண பரிவர்த்தனை அதுல இருந்து பண்ணணும். எந்த பாக்ஸ்ல போட்டு வைக்கிறீங்களோ அந்த பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க போட்டு போட்டு எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பா வந்து வியாபாரம் இருக்கும். இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துல இப்ப நீங்க ஒரு ஏஜென்ட்டா இருக்கீங்க, ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இருக்கீங்க, அல்லது வந்து நீங்க ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டா இருக்கீங்க, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு போட்டிகள் நிறைந்த ஒரு தொழில் பண்றீங்க. இப்ப நீங்க ஜோதிடரே இருக்கீங்க, உங்க ஏரியால ஒரு ஐம்பது ஜோதிடர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னடா அது நம்மளுக்கு ஆள் வரலையே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டியது கிடையாது. அதுக்கு வந்து ஒரு கல் இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைகர் சை அப்படிங்கிற ஒரு கல் இருக்கு. அந்த டைகர் சை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னாவே உங்க கூட வச்சிட்டீங்க, இப்ப நீங்க வெளியே போறீங்க அந்த இடத்துல நீங்க வச்சிட்டீங்கன்னா உங்க உங்களுக்கு உண்டான வாடிக்கையாளர்கள் வந்து உங்களை வந்து கண்டிப்பா சேருவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். இதுக்கப்புறமா அமித்திஸ்ட் கல் இருக்கு. அமித்திஸ்ட் கல்லும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ வள சேர்க்கைக்கு உண்டான ஒரு கல்லா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கல்லாப்பெட்டியில வாங்கி நீங்க போட்டு வச்சுக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா இப்போ நீண்ட நாள் வந்து பாத்தீங்கன்னா பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் கல்யாணம் ஆகாம ரொம்ப நாள் இருப்பாங்க, நிறைய கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருப்பாங்க. இப்போ உங்கள்கிட்டயே சில கஸ்டமர்ஸ் இருக்கலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னாலும் இப்போ கல்யாணம் ஆகிறதுக்காக நீங்க நிறைய முயற்சி பண்ணிருப்பீங்க, நிறைய பரிகாரங்களும் பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஜேடு கல்லை வந்து ஒரு மோதிரமா அணிஞ்சு போட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதாவது பெண்ணா இருந்தா வந்து அவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை போட்டு விடணும். அதுக்கப்புறம் ஆணா இருந்தா அப்படின்னா வெள்ளிக்கிழமையில அந்த ஜேடு கல்லை அணியணும். இந்த கல்யாணம் வரைக்கும் தான் அந்த கல்லை அணிஞ்சிருக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கல்லை நீங்க வந்து கழட்டி வச்சிடலாம், அந்த மாதிரி இருக்கு. இதுக்கப்புறமா அதாவது ஒரு வீண் செலவு பண்ணிட்டே இருக்காங்க, வீட்டுல வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனா வந்து பணமே சேர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு பிளான்ட் ஒண்ணு இருக்கு, ஒரு செடி ஒண்ணு சொல்றேன், அந்த செடி நீங்க வாங்கி வைங்க. அதை நீங்க வளர்த்தும் போதே நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு தன்மை கொடுக்கும். அந்த செடி என்ன அப்படின்னா எருமை நாக்கு செடின்னு சொல்லி பேரு. அந்த எருமை நாக்கு செடி நீங்க இது நர்சரியில கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த எருமை நாக்கு செடி நீங்க வந்து வாங்கி வச்சுட்டு நீங்க வளர்த்திட்டு இருந்தீங்கன்னா, அதாவது உங்க வீட்டுக்கு வலது பக்கத்துல வந்து வைக்கணும். உங்க வீட்டுக்கு வலது பக்கத்துல வைக்கும் போது நல்ல ஒரு அபரிதமான ஒரு தன்மை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு தங்கம் வந்து அடமானம் வச்சிருக்கோம், அந்த தங்கத்தை வந்து நம்மளால திருப்பவே முடியல, அல்லது வந்து நான் இவ்வளவு வருஷமா இருக்கேன் ஒரு பவுன் கூட என்னால வாங்க முடியல அப்படின்ட்டு இருந்தா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சிலோனியா கோல்டு அப்படிங்கிற ஒரு பிளான்ட் ஒண்ணு இருக்கு. இந்த சிலோனியா கோல்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கி அது வந்து வீட்டுக்கு வலது புறம் தான் வைக்கணும். அந்த மாதிரி நீங்க செடி வளர்த்திட்டு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்க தங்க நகை வந்து திருப்பறக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பா அது வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இங்க பதிவு பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா அதாவது உங்களுடைய உங்களுடைய வாக்கு பலிதம் அதிகமாகணும் அப்படின்னா நீங்க தொட்டாச்சி நீங்க செடியை வளர்த்து இப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள், அதாவது நீங்க வாக்கு பலிதமா இருக்கு, நீங்க ஜோதிடத்துல நல்ல பிரபலமாகணும் அப்படின்னா வந்து அப்படின்னாலோ, அல்லது வந்து நீங்க எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில வந்து நீங்க பிரபலமாகணும் அப்படின்னாவோ, அதை நீங்க தொட்டாச்சிருங்கி செடியை வந்து பாத்தீங்கன்னா தினசரி வந்து தொட்டு நான் இந்த இந்த அதாவது ஜோதிட துறையில இந்த இந்த அளவுக்கு நான் வளர்ந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பாவனை பண்ணிக்கலாம். அல்லது நான் தொழில வந்து இவ்வளவு பெரிய ஒரு நிலை அடையணும், அல்லது வந்து நான் ஒரு அரசியலே பெரிய ஒரு நிலை அடையணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்களுடைய நியாயமான கோரிக்கையில என்னவோ அதை வந்து நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த கோரிக்கைகள் வந்து மிக விரைவில் வந்து நிறைவேறக்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து அமையும் அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் சொன்னதுல ஏதாச்சும் டவுட் இருந்தாவோ நீங்க வந்து என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நீங்க கண்டிப்பா வந்து கேட்கலாம் என்கிட்ட. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. என்னுடைய எண் வந்து seven four one eight seven nine six eight seven nine. இன்னொரு டைம் சொல்றேன், seven four one eight seven nine six eight seven nine இந்த நம்பர் இருக்கு. இதுக்கப்புறமா யூடியூப்ல ஒரு சேனல் ஒன்று வச்சிருக்கேன், சிவ ஆனந்த ஜோதிடம் அப்படிங்கிறது இருக்கு. அது இப்போ இனிமேல் தான் கொஞ்சம் ஸ்பீடா பண்ண போறேன். லாஸ்ட்லேயே ஒரு ஏழு எட்டு வீடியோ மட்டும் தான் நான் பதிவு பண்ணியிருந்தேன். நீங்க அதையும் நீங்க ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவு நீங்க தெரிவிச்சுக்கலாம். ஏதாச்சும் டவுட்னா நீங்க கூட அந்த வாட்ஸ்அப் நம்பர் என்னோட அதே நம்பர் தான், நீங்க அதுலேயே வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்க பேசிக்கலாம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி கூறி வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு சிவகாளீஸ்வரன் அவர்களுக்கு நன்றி.